இனி பெரிய உறவுகளே, நிறைய விஷயங்களில் வந்து நம்ம வந்து நான் இதை தொலைச்சிட்டேன், என் வாழ்க்கையில் பின்னோக்கி பார்த்தாக்கா இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை பற்றி நம்ம நினைக்கிறது உண்டு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய வாழ்க்கை பயணம் வந்து அடுத்தடுத்த கட்டம்னு சொல்லி ஒன்று ஒன்று உங்களுக்கு உணர்த்திட்டே வரும். புரியுதுங்களா? நீங்கள் வந்து பின்னோக்கி இருக்கிற அனுபவங்களை எல்லாம் வந்து தேவைகளுக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு, அது நீங்கள் ஏன்னா அது வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜாக மனசில் இருக்கும். அப்போ இது மாதிரி நடந்துருச்சு, இனி போகிற வழியில் முன்னோக்கி போகிற வழியில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாத அளவுக்கு எப்படியெல்லாம் பார்த்து ஜாக்கிரதையாக போகணும் அப்படிங்கிறத, அதுக்கு தான் அனுபவ பாடம்னு கடவுள் நம்மளுக்கு கொடுக்குறாரு. அதனோட வழியில் நீங்கள் போயிட்டே இருக்கும்போது திரும்பவும் நான் சொல்கிறேன், எதை நோக்கி போகணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணிக்கோங்க. ஆசைக்கும் நம்மளுடைய இலக்குக்கும் டிஸ்டன்ஸ் வந்து, அதாவது இப்போ இந்த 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 வேலையை செஞ்சுக்கிட்டே என்னுடைய இலக்குக்கான வேலையை நான் பண்ணுறேன் அப்படிங்கிற முயற்சியில தான் நீங்கள் போகணும். இல்லை நான் முயற்சி மட்டுமே தான், நான் இந்த இலக்கை நோக்கி மட்டுமே தான் நான் இது பயணப்படணும்னு சொன்னால் அதுக்கு பொருளாதார தேவைகள் இருக்குது. சரிங்களா? இன்னும் இருக்குது.